இப்போ நான் என்ன video போட போகிறேன்னா, முகுந்தன் பிள்ளையார் செய்ய போகிறான். அதை ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு களிமண்ணை பிணைஞ்சி நல்லா தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டான்.
அது மைக்கு வேணும்டா.
பிசைஞ்சிக்கிட்டு ஒரு கல்லில் வச்சு எல்லாத்தையும் திரட்டி உருட்டி கீழே அடியில் இது வச்சுட்டான். அப்புறம் ஒரு உருண்டை உருட்டி வச்சுருக்கான். நான் பேக் சைடு எடுத்துக்கிட்டேன், ஃப்ரண்ட் சைடு அவன் கால் ரெண்டு கால் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் நான் பேக் சைடு எடுத்ததுனால தெரியலை, ஃப்ரண்ட் சைடு அவன் வைக்க போகிறான். கால் வச்சுக்கிட்டு இருக்கான். காலை வச்சு அவன் ரெடி பண்ணிவிட்டு அழகாக உட்காந்து ரெடி பண்ணிட்டான். அடுத்து இடது காலுக்கு ரெடி பண்ணுறான். உருட்டி திரட்டி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அவனுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் செஞ்சிட்ருக்கான். செஞ்சானா அடுத்த காலுக்கு திரட்டிட்டான். திரட்டி அதை வைக்க போகிறான்.
நாலு கை வச்ச மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்.
வச்சோன்னே அந்த காலையும் வச்சுட்டான்.
ரெண்டு கை வச்ச மாதிரி.
வச்சுட்டு அடுத்து தலைக்கு ரெடி பண்ணி அதுக்கு இது ரெடி பண்ணிகிட்ருக்கான்.
கையேடுறா அங்கிட்டு. என்னடா வைக்கிற?
ரெடி பண்ணி இந்த தலையும் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா வச்சு ஒரு கால் அடுத்த கால் எல்லாத்தையும் எல்லாம் ரெண்டு கால் வச்சுட்டானா அடுத்து மருதுக்கு எல்லாம் ரெடி பண்ணும்போது மரு மருதுக்கு அவன் இடைக்குள்ள இடைக்குள்ள பேசுகிறதுனால இந்த வீடியோ படம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
ம், இங்க வந்து பாருங்க எவ்வளோ அழகா.
இந்த காலை வச்சு மேலே தலைக்கு கொண்டு வர போகிறான். அடுத்து அடுத்து தலைக்கு தும்பிக்கை செய்கிறான். தும்பிக்கை செஞ்சு அதை வைக்க போகிறான். முகத்தில் வச்சுட்டு இன்னும் உருட்டுறான் உருட்டுறான். தும்பிக்கைக்கு அழகாக எப்படி ரெடி பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். ரெடி பண்ணி அதையும் அழகாக வச்சுட்டான். அடுத்து காது பின்னாடி சைஸ் பண்ணுறாரு ஒசக்க எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்ததுக்கு காது ரெடி பண்ணுறான்னு காதுக்கு இந்த காதுக்கு அவன் ரெடி பண்ணி மறுபடியும் உருட்டுறான். காதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு சார். காதுக்கு ரெடி பண்ணி ஒட்டிட்டான்.
அடுத்து லெஃப்ட் சைடு காதுக்கு ரெடி பண்ணி திரட்டி உருட்டி எல்லாத்தையும் வைக்கிறாரு சாரு.
காது.
அடுத்து அவன் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறான் எல்லாத்துக்கும், காது இதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து வைக்கிறான். அடுத்து ஒசக்க கொப்பி இருக்குமா தலைக்கு கிரீடத்துக்கு உருட்டி அதை செய்கிறாரு. அதுக்கு கிரீடத்துக்கு முன்னாடி ஒரு தலை மாதிரி இருக்குமே ஒரு கொப்பி, அதையும் அவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்போ போட்டு
அதுக்கு அடுத்து ஈக்குச்சால கண்ணை வரைகிறாரு. அடுத்து வரைஞ்சிட்டு இதுக்கும் இதுக்கும் தும்பிக்க எல்லாத்தையும் ஒரு ஸ்ட்ரெச்சருக்கு கொண்டுட்டு வந்துட்டார் சாரு.
அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சது அவன் திறமைக்கு உள்ள ஒரு பிள்ளையாரை செஞ்சு அதை வீடியோவாக போடணும்னு என்கிட்ட கேட்டான்.
ம்
அதனால் நான் வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். அதான் இவன் அவன் செஞ்ச பிள்ளையார் இது தான்.
முடிச்சுக்கோ.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.